அந்த தண்ணியை இந்த அதிகாரி வந்து குளிக்க சொல்லுங்க, குடிக்க சொல்லுங்க. சின்ன சின்ன பசங்க வச்சிருக்கோம் நாங்கள், ஸ்கின் அலர்ஜி தான் சார் வருது.
புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு சில சட்டமன்ற தொகுதிகளில் சுத்தமான குடிநீர் கிடைப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறிப்பாக அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு மற்றும் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நயினார் மண்டபம் ஆகிய இடங்களில் கடந்த சில மாதங்களாக இந்த பிரச்சனை முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக மாறியிருக்கிறது. தேங்காய்த்திட்டு பகுதியில் உள்ள வீடுகளுக்கு மஞ்சள் நிறத்தில் நீர் விநியோகிக்கப்படுவதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். மேலும் ஒரு சில சமயங்களில் குடிநீருடன் கழிவு நீரும் கலந்து வந்து விடுவதாகவும் அவர்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர். இந்த அசுத்தமான நீரை பயன்படுத்துபவர்கள் வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட நோய்களுக்கும் உடல் உபாதைகளுக்கும் ஆளாக நேரிடுகிறது. இந்நிலையில் பலமுறை புகார் அளித்தும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படவில்லை என்று கூறி சோனாம்பாளையத்தில் உள்ள பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட அலுவலகத்தையும் ஏராளமான பொதுமக்கள் முற்றுகையிட்டுள்ளனர்.
சரியான தண்ணி எங்களுக்கு கொடுக்கறது கிடையாது சார். நாங்கள் வரி கட்டுறோம், எல்லாமே தான் பண்ணுறோம். எங்களுக்கே சரியான தண்ணி எங்களுக்கு வர மாட்டேங்குது. அந்த தண்ணி நாங்கள் ஒரு 3 கேன் நாங்கள் எடுத்து வந்து இங்கே வச்சிருக்கோம். அந்த தண்ணியை இந்த அதிகாரி வந்து குளிக்க சொல்லுங்க, குடிக்க சொல்லுங்க. நாங்கள் அதுதான் குளிக்கிறோம், அதுதான் நாங்கள் குடிக்கிறோம். ஒரு தடவை நாங்கள் குளிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்தோன்னா ஒரு கால் மணி நேரத்துக்கு நாங்கள் சொரிஞ்சுன்னு தான் சார் இருக்குதா இருக்குது. ரத்தம் வர ஸ்டேஜ் அந்த உடம்பே செவப்பாக ஆயிடுது. அந்த மாரிக்கு நாங்கள் ஆளாகிறோம். சின்ன சின்ன பசங்க வச்சிருக்கோம் நாங்கள், ஸ்கின் அலர்ஜி தான் சார் வருது. இதை கொஞ்சம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்க அதிகாரிக்கு முயற்சி எடுக்கணும் அவங்க.
அசுத்தமான அந்த நீரை கேன்களில் பிடித்து கொண்டு போய் அதிகாரிகளிடம் முறையிட்டுள்ள செய்திகளையும் பார்க்க முடிகிறது. அடிப்படையான சிக்கல் என்னவென்றால், சோனாம்பாளையத்தில் செயல்பட்டு வரும் நீருந்து நிலையத்தில் இருந்து தேங்காய்த்திட்டு, நயினார் மண்டபம் ஆகிய இடங்களில் கட்டப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளுக்கு நீர் அனுப்பப்படுகிறது. அங்கிருந்து குழாய்கள் மூலம் வீடுகளுக்கு இந்த நீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. ஏறத்தாழ 30 ஆண்டுகள் பழமையான இந்த குழாய்கள் துருப்பிடித்தும் மாசடைந்தும் காணப்படுவதே நீர் அசுத்தத்திற்கு பிரதான காரணமாக சொல்லப்படுகிறது. போதாக்குறைக்கு மழைக்காலங்களில் இந்த குழாய்கள் கழிவுநீர் வாய்க்கால்களால் மூடப்படுகிறது. விளைவு, குடிநீரோடு கழிவு நீரும் கலந்து வந்து விடுகிறது.
தண்ணி எவ்வளோ 5-6 வருஷமாக நாங்கள் அங்கே இருக்கிறோம். அங்கே இதே மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. நாங்கள் நிறைய தடவை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அந்த நேரத்துக்கு அதிகாரி வந்து ஃபோன் பண்ணி இந்த போய் போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அதுவும் வந்து பார்த்ததும் இல்லை, அந்த நேரத்துக்கு மாறியும் வரல. சரி, இப்போ ஒரு மாதம் டைம் கொடுங்க, 2 மாதம் டைம் கொடுங்கன்னுவாங்க. அப்பயும் வந்து கொடுத்து பார்த்துட்டோம், அதுக்கும் பதில் இல்லை. இதால் நாங்கள் பாதிப்பு என்னெல்லாம் ஆகுறோன்னா, ஸ்கின் ப்ராப்ளம் மெயினாக வருது. இது பக்கத்தில் இருக்காங்க, அவங்க ஃபேஸை பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க வீட்டில் 3 பிள்ளைங்க இருக்குது, அவங்க ஹஸ்பண்ட் எல்லாருக்குமே அவங்க ஃபேமிலியே டோட்டலாக அப்படி தான் இருக்குது.
கேட்டாக்கா ஸ்கூலில் இது போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சோம்னாக்கா இது தண்ணியால் வந்த ப்ராப்ளம் தான்மா, வேறு ஒன்றும் இல்லைன்றாங்க.
இதற்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும். அதாவது 30 ஆண்டுகள் பழமை மிக்க காலாவதியான துருப்பிடித்த குழாய்களை அகற்றிவிட்டு புதிய குழாய்களை பதிப்பிக்க வேண்டும். மேலும் மழைக்காலங்களில் கழிவு நீர் தேங்காமல் இருக்க அவற்றை சீரான இடைவெளியில் தூர்வாரி நீரோட்டத்தை உறுதிப்படுத்த வேண்டும். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் குடிநீரும் கழிவு நீரும் கலக்காமல் செய்யலாம். நயினார் மண்டபம் போன்ற இடங்களில் புதிய குழாய்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனாலும் பழைய குழாய்கள் அகற்றப்படவில்லை என்று தெரிகிறது. இதுவும் அங்கு சிக்கல் நீடிக்க ஒரு காரணமாக அமைந்துள்ளது. புதிய குழாய்கள் பதியப்பட்ட பிறகு பழையவற்றை அகற்றுவதுதானே முறை. அரசின் சார்பில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மையங்கள் நிறுவப்பட்டுள்ளதை அனைவரும் அறிவோம். அதாவது 20 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கலனில் நிரப்பப்பட்ட நீரை சுத்திகரிக்க தற்போது 7 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இதன் மூலம் அசுத்தமான நீரை சுத்திகரித்துக் கொள்ளலாம் என்ற வாய்ப்பு உள்ள போதும் வீடுகள் வரை சுத்தமான நீரை விநியோகிக்க வேண்டிய கடமை அரசுக்கு உள்ளது. எனவே போர்க்கால அடிப்படையில் தேங்காய்த்திட்டு, நயினார் மண்டபம் போன்ற பகுதிகளில் நிலவி வரும் அசுத்தமான மஞ்சள் நிறம் கலந்த நீர் விநியோகம் நிறுத்தப்பட வேண்டும். சுத்தமான, குடிக்கத் தகுந்த, பயன்படுத்த தகுந்த நீர் விநியோகிக்கப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்பதை இத்தருணத்தில் சமூக ஆர்வலர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அறிக்கை வாயிலாக வலியுறுத்தியுள்ளார்.